சரியு ஆறுக்கு பக்கத்துல ஒரு பெரிய காடு இருந்தது. அங்க நிறைய விலங்குகளும் வாழ்ந்துகிட்டு இருந்தது. அதுங்களுக்கு தாகம் எடுத்தா ஆத்துல வந்து தண்ணி குடிப்பாங்க. ஆத்துக்கு அந்த பக்கம் ஒரு சின்ன காடு இருந்தது. அங்க ரொம்ப குறைவா விலங்குகள் இருந்தது. ஒரு நாள் அந்த பெரிய காட்டோட சின்ன முயல் அந்த சரியு ஆத்துல வந்து தண்ணி குடிச்சிட்டு இருந்தது. அப்ப ஆத்துக்கு மறுபக்கம் இருந்த காட்டுல இருந்து ஒரு புலி அத பாத்துக்கிட்டு இருந்தது.
இந்த முயல் எனக்கு இன்னைக்கு சாப்பாடா ஆக போகுது. அதுவும் இப்ப நம்ம காட்டுல வேட்டையாடுறதுக்கு ஒரு மிருகமும் இல்லையே. நான் ஒண்ணு செய்யறேன், இந்த ஆத்த கடந்து போய் அந்த பக்கம் உள்ள காட்டுல, அந்த காடு ரொம்ப ரொம்ப பெருசாம். அந்த காட்டு சிங்கம் கூட முட்டாளு அப்புறம் சைவ சமையல் தான் சாப்பிடுமா. இந்த மாதிரி சிங்கம்லாம் எதுக்காக உயிர் வாழுதுன்னு தெரியல.
புலி அந்த முயலை பார்த்து வேட்டையாட நினைச்சிட்டு இருந்தது. அத வேட்டையாடணுங்கிற பேராசையில ஆத்துக்கு மறுபக்கம் வந்துடுது. தன்னை நோக்கி அந்த புலி வர்றத பார்த்து முயல் அங்கிருந்து ஓடி போயிடுது. ஆனா அந்த நேரத்துல புலி அதுக்கு சத்தம் போட்டு கூப்பிட்டு நிறுத்திடுது.
அடா முயலே, என்னைய பார்த்து எங்கடா ஓடிட்டு இருக்க? பொறுமையா உட்காந்து தண்ணி குடிப்பா. நான் உன்கிட்ட பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன் இங்க. நீ என்ன உண்மையா சொல்ற? ஆமா, நான் உங்க காட்டுல இருக்கிற ஷேர்சிங்க பத்தி தெரிஞ்சுக்க விரும்புறேன். நான் கேள்விப்பட்டேன் அவரு உங்களை பத்தி ரொம்ப கவலைப்படுறான்னு.
முயலுக்கு புரிஞ்சு போயிடுது அந்த புலி அத பேச்சால கவர முயற்சி பண்ணுதுன்னு. அதனால அந்த முயல் அது கேக்குறதுக்கு எதுவும் பதில் சொல்லல. உடனே அங்கிருந்து ஓடி போயிடுது. ஆனா அந்த முயல் அந்த புலியோட வேகமா ஓட முடியல. அப்புறம் அந்த புலி அத வேட்டையாடிடுது.
இந்த காட்டுல வாழ்ற மிருகத்தை சுலபமா வேட்டையாடிடலாம். அப்ப நான் ஒண்ணு செய்யறேன், இந்த காட்டிலேயே இருந்து சுலபமா வேட்டையாடிய சாப்பிட போறேன்.
புலி இப்ப இதே காட்டுல இருந்து எல்லா விலங்குகளையும் வேட்டையாடுது. இதே மாதிரி ஒவ்வொன்னா காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகளும் குறைய ஆரம்பிக்குது. ஒரு நாள்,
என்ன நரி, நான் கேள்விப்பட்டேன் நீ உன் ஃப்ரெண்ட பாக்குறதுக்கு இன்னொரு ஊருக்கு போயிட்டு இருக்கன்னு.
ஆமா, ஆனா நீ ஏன் என்ன பத்தி கவலைப்படுற?
இங்க பாரு நரி, நீ அந்த பாம்பு முட்டை கூட விளையாண்டனால ஷேர் சிங் உனக்கு தண்டனை கொடுத்திருக்காரு தெரியல? அதுக்கு பயந்துட்டு நீ இந்த காட்டை விட்டு ஓட முடியாது.
ஆனா நான் எங்க போயிட போறேன்? நான் என்னோட தோழிய பார்க்க தான் அந்த காட்டுக்கு போறேன்.
எனக்கு உன் மேல சந்தேகம்தான், நீ எந்த நேரத்துல இந்த காட்டை விட்டு ஓடிடலாம். அதனால தான் நான் உன்னைய கண்காணிச்சிட்டு இருக்கேன்.
பாருங்க அண்ணா, நான் ஷேர் சிங்கோட கட்டளைய பின்படுறேன். ஆனா நீங்க உங்களோட டியூட்டிய பின்படல.
ஏன் உனக்கு அப்படி தோணுது? நான் என் டியூட்டியை கரெக்டா செய்யலன்னா?
அது என்னன்னா, இந்த நேரத்துல நீங்க நம்ம காட்டோட விலங்குகளை கண்காணிக்கணும். ஏன்னா நம்ம காட்டோட விலங்குகள் குறையுது. நம்ம காட்டுல ஏதோ வேட்டைக்காரன் வந்துட்டான்னு கேள்விப்பட்டேன். அவன் தான் நம்ம விலங்குகளை வேட்டையாடுறான்.
நரி, நீ புத்திசாலின்னு எனக்கு நல்லாவே தெரியும். நானும் முட்டாள் இல்ல. இத நீ புரிஞ்சுக்கோ. நான் உன் பேச்சுக்கெல்லாம் வரமாட்டேன்.
இன்னைக்கு நான் சொல்றத நீங்க ஒத்துக்கலைன்னா ஒரு நாள் கண்டிப்பா நீங்களும் ஒரு வேட்டைக்காரனோட வேட்டையாயிடுவீங்க.
என்ன வேணாலும் ஆகட்டும், நீ இங்கிருந்து போக முடியாது.
பாருங்க, நான் அங்க போறது ரொம்பவே அவசியம். நான் 2-3 நாள்ல வந்துடுவேன். என்ன போக விடுங்க.
சரி, நான் உன்னை போக விடுறேன். ஆனா என்னோடது ஒரு நிபந்தனை.
நிபந்தனையா? என்ன நிபந்தனை?
நீ டெய்லி அந்த காட்டுல உள்ள ஸ்டேஷன்ல போய் தினந்தோறும் ஆஜராகணும்.
நான் ஒத்துக்கிறேன். நரிக்கு தெரியும் அந்த காட்டுல இருந்து விலங்குகள் குறையுது. அதனாலதான் அது யானையோட நிபந்தனைய ஒத்துக்கிட்டு அங்கிருந்து போயிடுது. அதே நேரத்துல யானை காட்டோட கண்காணிப்புல மூழ்கிடுது. அப்பதான் அது பாக்குது, காட்டுல இருந்து சில முயல்கள் குறைஞ்சிடுச்சு. அந்த கவலையால நிறைய முயல்கள் தனக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கு.
கேளுங்க நண்பர்களே, நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா நம்ம காட்டுல இருக்க முயல்லாம் காணாம போயிட்டு இருக்கு. ஆமா, இத பத்தி இன்னும் விஷயம் நம்ம ஷேர் சிங் கிட்ட சொல்லி ஆகணும்.
எல்லா முயலும் சொல்றத கேட்டு யானை அவங்க கிட்ட போகுது.
அட நண்பர்களே, என்ன ஆயிடுச்சு? நீங்க 3 பேரும் சேர்ந்து என்ன மீட்டிங் போட்டுட்டு இருக்கீங்க? எனக்கும் கொஞ்சம் சொல்லுங்க. ஏன்னா நீங்க ஷேர் சிங்கோட சேனாதிபதி. நீங்க எங்களோட விஷயத்த ராஜா வரைக்கும் கொண்டு சேர்க்க முடியுமா? அப்பா, உங்களை காப்பாத்துறது தான்ப்பா என்னோட கடமையே. சொல்லுங்க, உங்களது என்ன சந்தேகம்? ஏன்னா கொஞ்ச நாளாவே எங்க நண்பர்கள் எல்லாம் காணாம போயிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அப்படி காடை பத்தி கவலை இருந்ததுன்னா எங்களோட நண்ப முயலை காப்பாத்தி கூட்டிட்டு வாங்க. உனக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா? அட நண்பா, எங்களுக்கு இது மட்டும் தான் தெரியும். எந்தெந்த முயல்லாம் காணாம போச்சோ அது எல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்கு ஆத்து பக்கம் போச்சு. அதுக்கப்புறத்துல இருந்து திரும்பி வரவே இல்ல. அது எல்லாம் காணாம போய் எவ்வளவு நாள் ஆச்சு? கொஞ்ச நாளாவே 1 2 1 2ன்னு காணாம போயிட்டு இருக்கு. புரிஞ்சுதா யானன்னு?
முயலோட பேச்ச கேட்டு யானைக்கும் இப்ப நரி சொன்னதுல நம்பிக்கை வந்துடுது.
நரியும் இதான் சொல்லிட்டு இருந்தது, காட்டுக்குள்ள வேட்டையாடுறதுக்கு ஏதோ மிருகம் வந்துடுச்சுன்னு.
யானை யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அங்க 2 ஆடுகள் அழுதுகிட்டு வருது. கடவுளே, இப்ப நாங்க என்ன பண்றது? எங்களை யார் காப்பாத்துவா?
அட ஆடுங்களா, உங்களுக்குலாம் என்னாச்சு? நீங்க எதுக்காக அழுவுறீங்க?
யானை அண்ணா, நல்லதா போச்சு நாங்க உங்களை சந்திச்சிட்டோம். நாங்க ஷேர் சிங் கிட்ட எங்க புகார கொடுக்க தான் போயிட்டு இருக்கோம்.
நீங்களும் புகார் கொடுக்க நினைக்கிறீங்களா?
ஆமா.
அப்படி உங்களுக்கு என்னதான் கஷ்டம்?
யானை அண்ணா, கொஞ்ச நாள் முன்னாடி சில முயல்கள் எல்லாம் காணாம போச்சு. இப்ப ஆடுகளும் காணாம போகுது. ஏதோ ஒரு வேட்டைக்காரன் நம்ம காட்டுக்குள்ள வந்துட்டான் போல இருக்கு. முழு காடும் ரொம்ப கவலையில இருந்தது. அவங்கள யார்தான் வேட்டையாடுறாங்கன்னு தெரியல. இப்ப எல்லாரும் மீட்டிங் செய்யறதுக்காக ஷேர் சிங்க பார்க்க போறாங்க. எல்லா விஷயத்தையும் ஷேர் சிங் கிட்ட சொல்றாங்க.
விலங்குகள் கிட்ட ஷேர் சிங் அதுக்கு பதில் சொல்றாரு.
நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, நான் கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிச்சிருவேன் இந்த வேலையை யாரு செஞ்சாங்கன்னு, யாரு நம்ம காட்டுக்குள்ள வந்து நம்ம காட்டு மிருகத்துல வேட்டையாடுறாங்கன்னு.
இப்ப நம்ம என்ன செய்யறது ஷேர் சிங்?
உங்க எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள், யாருமே இனிமே இந்த காட்டை விட்டு வெளியே போக கூடாது. யாருக்காவது தண்ணி குடிக்கணும்னா நம்ம இந்த காட்டுல உள்ள குளத்துல தான் குடிக்கணும். நீங்க சொன்னதை நாங்க எவ்வளவு நாளைக்கு தான் ஃபாலோ பண்றது ராஜா? ஒரு முறையாவது நான் அந்த வேட்டையாடுறவனை பிடிச்சே ஆகணும். அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் வெளியில இருக்க ஆத்து தண்ணியை கூட குடிக்க முடியும்.
எல்லா விலங்குகளும் ஷேர் சிங் சொல்றத ஒத்துக்கறாங்க. காட்டை விட்டு வெளியில போறத நிறுத்திடுறாங்க. 2 நாள் கடந்து போயிடுது. காட்டுல இருந்து எந்த விலங்குகளும் குறையல. அங்க வேட்டையாட முடியாததுனால புலி ரொம்ப கவலையில இருக்கு. ஏன்னா 2 நாளா அது எந்த வேட்டையும் ஆடல.
எவ்வளவு பெரிய காடு, இங்க நிறைய மிருகம் இருக்கு. ஆனா இந்த பைத்தியக்கார மிருகங்க தண்ணி குடிக்கிறதுக்கு காட்டை விட்டு ஏன் இன்னும் வெளியே வரல? 2 நாளா நான் வேட்டையே ஆடல. எனக்கு பசியில உயிரே போயிட்டு இருக்கு. நான் நினைக்கிறேன் வேட்டையாடுறதுக்காக ஆத்து பக்கம் இல்ல, காட்டுக்குள்ள போய் தான் வேட்டையாடணும். நானும் பாத்துக்கிறேன்டா இவங்கள. இந்த காட்டுல உள்ள மிருகங்கள் திடீர்னு எங்க காணாம போச்சுன்னு பாக்குறேன். இனிமே பாத்துக்கலாம் என்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறாங்கன்னு. இந்த காட்டு மிருகமா நானா?
இத சொன்னதுக்கு அப்புறம் புலி மறைஞ்சு காட்டுக்குள்ள போகுது. அங்க ஒரு ஆடு புல்லு மேஞ்சிட்டு இருக்கிறத அந்த புலி பாக்குது. அந்த ஆடு புல்லு மேஞ்சிட்டு இருக்கிறத பார்த்து அந்த புலி பின்னாடி இருந்து அதை தாக்கிடுது. அத கொன்னு அத அது கூடயே காட்டுக்கு வெளியில தூக்கிட்டு போகுது. இத எல்லாத்தையுமே அங்க இன்னொரு ஆடு பாத்துடுது. அப்ப இதுதான் விஷயமா? நான் இப்பவே போய் ஷேர் சிங் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறேன். ஆடு ஓடி போய் காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகளையும் ஒன்னா சேர்ந்து ஷேர் சிங் கிட்ட போகுது. மகாராஜா, நம்ம காட்டுக்குள்ள இன்னொரு காட்டோட புலி வந்துடுச்சு. அதுதான் நம்ம காட்டுல வேட்டையாடுது. அது வேகமா செயல்படுது, ரொம்பவே கொடூரமானது. அது நம்மளோட ஒரு விலங்க கொன்றுச்சு. அது நான் என்னோட கண்ணால பார்த்தேன் ஷேர் சிங்.
ஏதாவது ஒண்ணு செய்யுங்க மகாராஜ், இல்லனா எங்க வம்சமே காலியாயிடும். ஆமா மகாராஜ், ஏதாவது ஒண்ணு செஞ்சேதான் ஆகணும் நீங்க.
எல்லாரும் சொல்றத கேட்டதுக்கு அப்புறம் ஷேர் சிங் கொஞ்சம் யோசிச்சு சொன்னாரு.
நரி எங்க இருக்கு? மகாராஜ், நரி 2 ஆற கடந்து காட்டுக்குள்ள போயிருக்கு.
ஷேர் சிங் நரியோட உதவியால அந்த புலிய புடிக்கிறதுக்கான திட்டத்தை மனசுலயே போட்டு சொன்னாரு.
இங்க பாருங்க, இந்த காட்டுல உள்ள மிருகத்தெல்லாம் காப்பாத்துறது என்னோட முதல் வேலையாதான். நான் உங்க எல்லாருக்கும் பாதுகாப்பு கண்டிப்பா கொடுப்பேன். வெறும் நீங்க எல்லாரும் எனக்கு கூட இருந்தா போதும்.
நான் என்ன சொல்றேனோ அது மட்டும் நீங்க செஞ்சா போதும்.
ஆமா ஆமா, நாங்க எல்லாம் ரெடி தான்.
அப்ப நான் கேளுங்க, நீங்க யாருமே அந்த ஆத்தங்கரை வரைக்கும் போகவே கூடாது. எப்போ அதுக்கு வேட்டையாடுறதுக்கு எதுவுமே கிடைக்கலையோ உடனே வேட்டையாடுறதுக்கு நம்ம காட்டுக்குள்ள வந்தே தீரும். அது எப்போ அது காட்டுக்குள்ள வருதோ நான் ஏதாவது ஒரு மிருகத்தை அது முன்னால அனுப்பி வைப்பேன். அப்புறம் என்ன, நான் அனுப்பி வச்ச மிருகத்தை வேட்டையாட அது எப்ப துடிக்குதோ அந்த நேரம் நம்ம எல்லாரும் சேர்ந்து அடிச்சிருவோம். ஆமா, நம்மள ஒரு ஆள் தன் உயிரை தியாகம் பண்ணியே தான் ஆகணும் மகாராஜ். ஆமா, சாவை நோக்கி போறதுக்காக யாரு தயாரா இருப்பாங்க மகாராஜா? அது நாளைக்கு உங்களுக்கு தெரிய வரும்.
ஷேர்சிங் தன்னோட உளவாள் கிட்ட செய்தியை அனுப்பி நரிய திரும்பவும் வர சொன்னாரு. மகாராஜா, என்ன நீங்க ஏன் இவ்வளவு நைட்ல எமர்ஜென்சில கூப்பிட்டீங்க?
நரியே, நீ செஞ்ச தப்பெல்லாம் நான் மன்னிச்சு விட்டுறேன். அதுக்காக நீ எனக்காக ஒரு வேலை செய்யணும்.
தண்டனையில இருந்து விடுபடுறதுக்காக நான் எதையும் செய்ய தயாரா இருக்கேன் மகாராஜா.
சரி, அப்ப நான் கேளு.
நரி ஆமான்னு சொன்ன உடனே ஷேர் சிங் புலிய பிடிக்கிறதுக்கான பிளான நரி கிட்ட சொல்றாரு. மகாராஜா, புலி என்ன பிடிக்க வரும்போது நீங்க டைம்ல வந்து என்ன காப்பாத்திடுவீங்கல்ல?
சிங்கம் நானு, அரசியல்வாதி இல்ல. சத்தியம் பண்ணிட்டு பின் வாங்க மாட்டேன்.
அடுத்த நாள் பிளான் பிரகாரம் அந்த நரி ஆத்து பக்கத்துல போகுது. இரை தான் பக்கத்துல வர்றத பார்த்து புலி ரொம்ப சந்தோஷம் அடையுது.
பரவாயில்லையே, இன்னைக்கு வயிறு நிறைய சாப்பாடு கிடைக்க போகுது எனக்கு. வேட்டை என் பக்கத்துல வந்தோடனே நான் வேட்டையாடி சாப்பிட்டுருவேன்.
நரி பயந்து பயந்து அந்த ஆத்து பக்கத்துல போகுது. கடவுளே, டைமுக்கு அந்த ஷேர் சிங்கை இங்க அனுப்பிருங்க, நான் உங்களுக்கு தேங்காய் படைக்கிறேன். நரி புலிய நோக்கி போயிட்டு இருக்கும்போது புலியும் அது பக்கத்துல வந்துடுது.
எப்படி இருக்க நரி?
நான் நல்லா இருக்கேன் புலி அண்ணா.
இப்ப நீ நல்லாதான் இருக்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன நடக்க போகுதுன்னு உனக்கே தெரியாது.
என்ன சொல்றீங்க?
அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நான் இப்ப பசியா இருக்கேன். நான் எப்பெல்லாம் பசியா இருக்கனோ, எனக்கு எந்த மிருகம் கிடைக்குதோ அதை நான் சாப்பிட்டுருவேன்.
இத சொல்லி புலி நரி பக்கம் போகும்போது அது ஷேர் சிங்கோட வலையில மாட்டிக்குது. அங்க எல்லா விலங்குகளும் வந்துடுது.
புலியே, நீ வேட்டையாடுற முயற்சியில நான் போட்ட வலையிலேயே நீ மாட்டிக்கிட்ட. உன்னோட கதை முடிஞ்சு போச்சுடா. நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட ஷேர்சிங். வெனைய விதைச்சவன் வெனையா இருப்பான்டா. நீ எல்லாரையும் ஏமாத்தி தான் கொன்னு இருக்க. அதனாலதான் நானும் உன்னை ஏமாத்தி கொள்ள வேண்டியதா போச்சு. என்னை மன்னிச்சிரு ஷேர்சிங். நான் இனிமே என்னைக்குமே இந்த காட்டு பக்கம் வரமாட்டேன் ஷேர்சிங். இல்ல, நீ எங்க காட்டுல நிறைய மிருகத்தை வேட்டையாடிட்ட. இந்த காட்டுல இருக்க எல்லா மிருகங்களும் சேர்ந்து உன்னை வேட்டையாட போகுது. நண்பர்களே, கூட்டிட்டு போங்க, உங்களோட பழியை தீர்த்துக்கோங்க.
ஷேர் சிங்கோட அனுமதி கிடைச்ச உடனே எல்லா விலங்குகளும் புலிய தாக்க ஆரம்பிக்குதுங்க. இப்படிதான் ஷேர் சிங் தன்னோட புத்திசாலித்தனத்தாலையும் விவேகத்தாலையும் தன்னோட காட்டோட விலங்குகளை பாதுகாக்குது. இந்த கதையில நாம இதை தான் கத்துக்கிறோம். ஏமாற்றத்தின் விளைவு ஏமாற்றம் தான். நீங்க எதை விதைக்கிறீங்களோ அதை தான் பெறுவீங்க.
ஷேர் சிங்க்கு இப்ப வயசாயிடுச்சு. அவரு நினைச்சாரு அவருக்கு அப்புறம் ஒரு ஞானிய காட்டோட ராஜாவாக்கணும்னு. அதனால ஷேர் சிங் காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகளையும் தன்னோட தர்பாருக்கு கூப்பிட்டுது.
இங்க பாருங்க, நான் ரொம்ப கிழவனாயிட்டேன். இப்போ என்னோட ராஜா மாதிரிலாம் முத மாதிரிலாம் வேலை செய்ய முடியாது. அதனால நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னோட ராஜா பொறுப்பை யாராவது ஒரு ஞானிகிட்ட கொடுக்கலான்னு இருக்கிறேன். யார் யாரெல்லாம் ராஜா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட சக்தியும் புத்தியும் எனக்கு பரீட்சை எடுக்கணும். யார் இந்த பரீட்சையில பாஸ் ஆகுறாங்களோ அவங்க தான் இந்த காட்டுக்கு ராஜாவாக முடியும்.
ஷேர் சிங்கோட செய்தி காட்டுல காட்டுத்தீ போல பரவுது. காட்டோட மூலை முடுக்கெல்லாம் எல்லா விலங்குகளும் இதையே தான் பேசிட்டு இருந்தாங்க. குரங்கண்ண குரங்கண்ண, நீங்க ராஜாவாகுங்களே, நீங்க புத்திசாலியாவும் பலசாலியாவும் இருக்கீங்க.
அதெல்லாம் சரிதான். ஆனா நான் ராஜா ஆவறதுக்கு லாய்க்கே இல்ல. காட்டுக்கு ராஜா சிங்கம் மட்டும்தான். சிங்கம் அவனோட மகனை மட்டும்தான் ராஜாவாக்கணும்.
ஷேர் சிங் சொல்லியிருக்காரு, யார் இந்த போட்டியில ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த காட்டுக்கு ராஜாவாக முடியும்னு. நண்பர்களே, சிங்கராஜா ரொம்ப புத்திசாலி. அவரு வைக்க பரீட்சையில நான் பாஸே ஆக முடியாது.
அடுத்த பக்கம் ஷேர் சிங் மனைவியோட சகோதரன் நரிக்கு ராஜாவாகணும்னு ஆசையா இருந்தது. அதனால அது ஷேர் சிங் மனைவி கிட்ட போய் சொல்லுது.
அக்கா, நீ கேள்விப்பட்டியா? மச்சான் ராஜா பதவியே விட்டு கொடுக்க போறாராம்.
ஆமா, நானும் கேட்டேன்.
அப்படின்னா அக்கா, நான் ராஜா ஆவறதுக்கு லாய்க்கே இல்லையா?
உனக்கு ராஜாவாகிற தகுதி இருக்கு. ஆனா நீ ஷேர் சிங் வைக்கிற பரீட்சையில பாஸ் ஆகணும். நீ அதுக்கு தயாரா இருக்கியா? நரி சரின்னு சொன்னதும் ஷேர் சிங் மனைவி நரிய கூட்டிக்கிட்டு ஷேர் சிங் கிட்ட போகுது. நரியோட தன் மனைவிய பார்த்த ஷேர் சிங் சொன்னாரு,
மகாராணி, நீங்க இந்த நேரத்துல இங்க?
ஆமா மகாராஜா, நான் என்னோட சகோதரனை கூட்டிக்கிட்டு ஒரு விஷயமா உங்ககிட்ட வந்திருக்கேன்.
<laughs> மகாராணி சொல்லுங்க, இந்த மச்சானை கூட்டி ஏன் இங்க வந்திருக்கீங்க?
இவனை ராஜாவாக்கணும்னு நான் விரும்புறேன்.
அதெல்லாம் என்னால முடியாது.
ஆனா ஏன்? நரி ஏன் ராஜாவாக முடியாது?
ஏன்னா இவங்க ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்களே கிடையாது.
மகாராஜா, நீங்க சொல்றது சரியில்லை. ராஜாவோட பையன்தான் ராஜாவாகணும்னா நமக்கும் மனிதர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
நீங்க தானே சொன்னீங்க மச்சான், யாரு புத்திசாலியோ அவங்கள தானே நீங்க ராஜாவாக்குறேன்னு சொன்னீங்க. அப்படின்னா நான் அறிவாளி இல்லையா?
நான் இதுவும் சொன்னேன், யாரு நான் வைக்கிற பரீட்சையில பாஸ் ஆகுறாங்களோ அவங்க தான் அடுத்த ராஜாவாக முடியும்.
மகாராஜா, ஞாபகம் இருக்கா? ஒரு நாள் வேட்டைக்காரர்கள் உங்களை கைது செஞ்சிட்டாங்க. அன்னைக்கு நான் தானே உங்க உயிரை காப்பாத்தினேன். அன்னைக்கு நீங்க எனக்கு வாக்கு கொடுத்தீங்க.
நீ என் உயிரை காப்பாத்திருக்க. கேளு, உனக்கு என்ன வேணும்?
மகாராஜா, இப்ப எனக்கு எதுவும் வேண்டாம். கொடுக்கணும்னா எனக்கு ஒரு வாக்கு கொடுங்க. நேரம் வரும்போது நான் என்ன கேட்டாலும் கொடுக்கணும்.
நான் சத்தியம் பண்றேன்.
நீ எப்ப எது கேட்டாலும் அதை நான் கண்டிப்பா உனக்கு தருவேன்.
உங்களுக்கு உங்க வாக்கு ஞாபகம் இருந்தா வாக்க காப்பாத்துங்க. என்னோட அப்பாவி சகோதரனை ராஜாவாக்குங்க.
சரிம்மா, நீ சொல்றனால நான் இவனை ராஜாவா ஆக்கிக்கிறேன். ஆனா நான் வைக்கிற பரீட்சையில இவன் பாஸ் ஆகணும், பாத்துக்கோ.
நான் எப்படிப்பட்ட பரீட்சையும் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கேன் மச்சான்.
அதே சமயம் நதியோட அடுத்த பக்கம் துப்பாக்கி சுடுற சத்தம் கேக்குது.
சரிடா நரி, இப்ப என்ன சத்தம் கேக்குதுன்னு சொல்லு பாப்போம்.
ஓ, இதுவா? இது ரொம்ப ஈஸியான ஆன்சர் ஆச்சே. இப்பவே நான் போய் கண்டுபிடிச்சிட்டு வந்துடுறேன்.
நரி வேகமா ஓடி நதி கிட்ட போகுது. கொஞ்ச நேரத்திலேயே திரும்பி வந்து சொல்லுது.
அரசே, இங்க கொஞ்ச தூரம் தள்ளி வேட்டையாடுறவங்க வந்திருக்காங்க.
அவங்க வேட்டை எப்படி ஆடணும்னு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, அங்க போ, அங்க எவ்வளவு வேட்டையாடுறவங்க இருக்காங்கன்னு.
ராஜா ஆவறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தானே ஆகணும். இப்பவே நான் போய் கண்டுபிடிச்சிட்டு வரேன் மச்சான்.
வேட்டைக்காரர்களை எண்ணறதுக்காக வேகமா ஓடி நதி கிட்ட போகுது. அது கொஞ்ச நேரத்திலேயே திரும்ப வந்து சொல்லுது.
ராஜா, அவங்க 12 பேர் இருக்காங்க.
அப்படியா, அவங்க 12 பேர் இருக்காங்களா? அப்போ அவங்க கையில எவ்வளவு கன்னு இருக்குன்னு மட்டும் பாத்துட்டு வா பாப்போம்.
கண்ண நான் எண்ணவே இல்ல. இப்ப உடனே எண்ணிட்டு வந்துடுறேன்.
மறுபடியும் நரி துப்பாக்கிய எண்றதுக்காக நதி கிட்ட ஓடி போகுது. கொஞ்ச நேரத்திலேயே துப்பாக்கியை எண்ணிட்டு திரும்ப வருது. மறுபடியும் ஷேர் சிங் கிட்ட சொல்லுது.
ராஜா, எல்லார் கையிலயும் கண்ணு இருக்கு. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அவங்க 12 பேருக்கிட்டயும் கண்ணு இருக்கு.
அப்ப போய் கண்டுபிடி அவங்கள எங்க இருந்து வந்திருக்காங்கன்னு. சீக்கிரமா போ.
மகாராஜா உத்தரவு போட்ட உடனே நரி வேகமா நதி கிட்ட ஓடுது.
அடு கடவுளே,
சிங்கராஜா என்னை ஓட ஓட விட்டு என்னை டயர்டாக்கி விட்டாரு. ஒருவேளை இந்த வேட்டையாடுறவங்க என்னைய சுட்டு தள்ளிட்டாங்கன்னாக்கா அப்படின்னா நான் என்ன செய்யறது? பயமாதான் இருக்கு. ஆனாலும் நான் இதை செஞ்சுதானே ஆகணும். ஏன்னா எனக்கு ராஜாவாகணுமே.
கொஞ்ச நேரத்திலேயே ஷேர் சிங் கிட்ட நரி வந்து சொல்லுது.
ராஜா, அவங்களாம் ஈஸ்ட்ல இருந்து வந்திருக்காங்க.
அவங்க திரும்பி எங்க போக போறாங்கன்னு கண்டுபிடிச்சியா இல்லையா?
ஷேர் சிங் கேட்டதால எரிச்சல் அடைஞ்ச நரி அழுதுகிட்டே சொல்லுச்சு.
அக்கா, இவங்க என்னைய ராஜாவாக்க விரும்பல. அதனாலதான் அவரு என்னைய தேவையில்லாத கொஸ்டின்லாம் பண்ணி என்னைய ஓட விட்டுட்டே இருக்கிறாரு.
நீ அழாத சகோதரா, நான் இப்பவே இவர்கிட்ட கேக்குறேன். என்னங்க, இவனை ராஜாவாக்குறதுல உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறதுனால தானே இவனை இப்படி அலைய விடுறீங்க? நீங்க ஏன் இப்படி பண்றீங்க? அதே சமயம் ஷேர் சிங்கோட பையன் சம்ஷேர் சிங் அங்க வரான். அவனை பார்த்ததும் கரடி சொல்லுது.
அரசே, எல்லாருக்கும் இந்த சான்ஸ் கிடைச்சே ஆகணும். நாங்க எல்லாரும் என்ன விரும்புறோம்னாக்கா சின்ன அரசருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தே ஆகணும். ஆமா ஆமா ராஜா, நம்ம சின்ன அரசருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து தான் பாப்போமே.
சரி நண்பர்களே, நான் என்ன விரும்புறேன்னாக்கா இந்த காட்டுக்கு ராஜாவா ஆவறதுக்கு வீரனா மட்டும் இல்ல, புத்திசாலியா இருக்கணும். என் மகனும் ராஜாவா ஆவறதுக்கு விரும்பினானாக்கா அவனும் இந்த எக்ஸாம்ல பாஸ் ஆகணும். அவன் எக்ஸாம் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கானா? ஆமாப்பா, நான் ரெடியா இருக்கேன்பா.
இளவரசன் சரின்னு சொன்னதும் காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகளும் சந்தோஷமாயிடுச்சு. அப்ப நதி கிட்ட துப்பாக்கி சத்தம் கேக்குது.
சரி மகனே, உனக்கு ஒரு சத்தம் இப்ப கேக்குதா? உனக்கு ராஜா ஆகணும்னு ஆசையா இருந்ததுனாக்கா போ, இந்த சத்தம் எங்க இருந்து வருதுன்னு கண்டுபிடி. அப்படியே ஆகட்டும் அரசு.
ஷேர் சிங்கோட உத்தரவை கேட்டதும் இளவரசன் ஷம்ஷேர் சிங் சத்தம் வந்த திசையில நதி கிட்ட போறாரு. ஆனா ரொம்ப நேரம் ஆனதுக்கு அப்புறம் கூட இளவரசன் திரும்ப வரல. இத பார்த்ததும் நரி வெறுப்புல சொல்லுது,
மன்னிச்சிருங்களா அரசே, இவ்ளோ நேரம் ஆயிடுச்சே, இன்னும் சின்ன ராஜா வரவே இல்ல. இவ்ளோ நேரத்துல நான் 10 ரவுண்ட் அடிச்சுட்டு ஓடி வந்திருக்கேன். அவசரப்படாத நரியே, இன்னும் கொஞ்ச நேரத்துல என் மகன் வந்துருவான். அப்படி ஒருவேளை அவன் திரும்பி வரலன்னா நான் தான் ராஜா. <laughs> ஒருவேளை அவன் திரும்பி வரலன்னா இந்த காட்டுக்கு நான் தான் ராஜாவாவேன். <laughs>
அதே சமயம் இளவரசன் சம்ஷேர் சிங் திரும்ப வராரு.
அரசுக்கு வணக்கம். அரசே, ஆத்துக்கு அந்த பக்கம் 12 வேட்டையாடுறவங்க வந்திருக்காங்க. அவங்க கையில கன்னு இருக்கு, 12 கன்னு. அவங்க எப்படி வேட்டையாடணும்னு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வேட்டைக்காரங்க எல்லாம் ஈஸ்ட்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் இன்னைக்கு ராத்திரி நம்ம காட்டுக்குள்ள வேட்டையாடுறதுக்காக வந்திருக்காங்க. ஆனா ஒண்ணு, நான் என் உயிரை பத்தி கூட கவலைப்படாம அவங்கள நான் ஏமாத்தி வேற காட்டுல விட்டுட்டேன். நீ உன் உயிரை பத்தி கூட கவலைப்படலையா மகனே? இல்லப்பா, இந்த வேட்டைக்காரங்களா என்னை பார்த்த உடனே அவங்க என் பின்னாடியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கன்னை வச்சு என் மேல ரொம்ப ஃபயர் பண்ணி பார்த்தாங்க. ஆனா ஒரு விஷயம், அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறது எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்ல. இந்த காட்டை காப்பாத்துறது தான் என்னோட முக்கியமான விஷயமா இருந்தது. என் உயிரை பத்தி கூட நான் கவலைப்படாம அந்த எல்லா வேட்டைக்காரங்களையும் வேற ஒரு காட்டுல விட்டேன். அதனாலதான் எனக்கு இங்க வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி போயிடுச்சு.
இத கேட்டதும் நரி வெட்கப்பட்டு தலைய தொங்க போட்டுக்குச்சு.
அரசே, பக்கத்திலே அரசரை வச்சுக்கிட்டு நம்ம ஊர் புள்ள தேடுறோம். நம்ம சின்ன அரசு தான் ராஜாவாகிறதுக்கு கரெக்டான ஆளு. என்னப்பா சரிதானே? ஆமா ஆமா, சின்ன அரசனே ராஜாவாக்கிருங்க.
ஆமா ஆமா, இளவரசனையே ராஜாவாக்குங்க மகாராஜா.
மகாராணி, நான் நினைச்சிருந்தேன்னாக்கா சின்னவனை நான் எக்ஸாமே இல்லாம ராஜாவா ஆக்கியிருக்க முடியும். அவன் இதுக்கு தகுதியா இருக்கானா இல்லையான்னு இதை தெரிஞ்சுக்க வேண்டியது என்னோட அவசியம். அதனாலதான் நான் எல்லாருக்கும் கொடுத்த பரீட்சையை யுவராஜுக்கும் கொடுத்து பார்த்தேன். அதுக்குள்ள ரிசல்ட் இப்போ கண்ணு முன்னால இருக்கு. உன்னோட அன்பான தம்பி நான் வச்ச எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டான். இப்ப நீயே சொல்லுமா, இவங்க ரெண்டு பேர்ல யார ராஜாவாக்கணும்னு நீயே சொல்லுமா பாப்போம்.
ஷேர் சிங் மனைவி சொல்றதுக்கு முன்னாடியே நரி சொல்லிச்சு,
அரசே, ராஜாவார ஆசையில நான் என்னையே மறந்துட்டேன். காட்டுக்கு ராஜா சிங்கம் மட்டும்தான்னு. நம்ம சின்ன அரச சம்சேரதான் நீங்க ராஜாவா ஆக்கணும்னு. இதுதான் என்னோட வேண்டுகோள்.
அப்புறம் ஷேர் சிங் இளவரசன் ஷம்ஷேர் சிங்க காட்டோட ராஜாவா அறிவிக்கிறாரு. அறிவிப்ப கேட்டதும் எல்லா விலங்குகளும் சந்தோஷத்துல துள்ளி குதிக்குது. எல்லாரும் சேர்ந்து சொல்றாங்க, ஷேர் சிங் வாழ்க, சம்ஷேர் சிங் வாழ்க, ஷேர் சிங் வாழ்க, சம்ஷேர் சிங் வாழ்க.
சிங்க ராஜா வாழ்க, சம்சேர் சிங் ராஜா வாழ்க, சிங்க ராஜா வாழ்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக்கும் ஷேரும் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.